வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் இந்த கை சுத்து முறுக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த முறுக்கு நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு டம்ளர் பச்சரிசியை நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு, கழுவி ஊற வச்சு, இந்த மாதிரி ஒயிட் கிளாத்தில் வந்து நம்ம விரித்து தண்ணியை வடிச்சிட்டு இப்படி காய வச்சிடணும். இது வந்து நல்லா காஞ்சி, ரொம்ப காயக்கூடாது. இப்படி இப்படி பிடிச்சா கையில் வந்து அந்த ஈரம் இருக்கக்கூடாது. இது வந்து அதிரசம், இடியாப்பம் அதுக்கான பக்குவம் தான் இது. இப்படி தான் அதுக்கு காய வச்சு ஈர அரிசி தான் அரைச்சி நம்ம மிக்சியில் அரைப்பாங்க. நீங்கள் வேணும்னா மிஷினில் கொடுத்து ஒரு கிலோ அரைச்சி கொண்டு வந்து கூட நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து வீட்டில் தான் மிக்சியில் தான் அரைக்கிறேன். இது இதை அரைச்சி நம்ம வடிகட்டி சலிச்சு சலிச்சுட்டு நைஸ் ஜல்லடையில் சலிக்கணும். இந்த மாவு ஜல்லடையில் சலிக்கணும், நைஸ் ஜல்லடையில் சலிக்கணும். நான் இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து சலிக்கிறதை காட்டுறேன். இது வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம மாவு ஜல்லடையில் சலிக்கணும். இப்போ நம்ம மிஷினில் அரைச்சோம் அப்படின்னா இந்த கொஞ்சம் குருணையெல்லாம் இருக்காது. நம்ம வீட்டில் அரைச்சா கொஞ்சம் கொஞ்சம் ரவை மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டில் வீட்டிலே அரைச்சிக்கோங்க. இது கம்மியாக செய்கிறதுனா வீட்டிலே அரைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து ஈரமாவு தான், ஸ்டோர் பண்ண முடியாது. அப்படி ஸ்டோர் பண்ணால் வறுத்து வச்சுட்டு வேறு எதுக்காக தான் யூஸ் பண்ண முடியும். இந்த முறுக்குக்கு வந்து நீங்கள் ஈர அரிசி தான் யூஸ் பண்ணணும். அதனால் வீட்டில் தேவைப்பட்டப்போ ஒரு டம்ளர் அரிசியை ஊற போட்டு அப்படியே அதை வந்து காய வச்சு, இந்த இடியாப்பம் அதிரசத்துக்கெல்லாம் ஈர அரிசி அரைப்பாங்கள்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிக்கணும், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். நைஸ் ஜல்லடை, மாவு ஜல்லடை. இப்போ மாவு வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி நல்லா ஜலிச்சிட்டோம். ஈர மாவு தான் ஜலிச்சிட்டோம். இது தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ முறுக்கு போட போகிறீங்களோ அந்த அளவு மாவு, ஒரு கப்பு மாவு கூட போதும். ஒரு பத்து பதினஞ்சு முறுக்கு வரும். இதுக்கு தேவையான பொருள் வந்து உளுந்து மாவு வந்து லைட்டாக உளுந்த பொன்னிறமாக லேசாக, ரொம்ப பொன்னிறமாக இல்லாமல் லேசாக வறுத்துட்டு நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் பவுட்ரு பண்ணி இதை சலிச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. கடலை மாவு, வீட்டில் இருக்க கடலை மாவு எடுத்துக்கோங்க. பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை இப்படி தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ஜீரகம். இதுக்கு வந்து ப வெண்ணெய் வாங்கியிருக்கேன். வெண்ணெயை வந்து நான் அப்படி உருக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி மெல்ட்டு பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூனு பட்டரை வந்து இந்த மாதிரி மெல்ட்டாக்கி வச்சுக்கணும். இது இவ்வளவு தேவைப்படாது. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டோம், போட்டாச்சு. இப்போ வந்து இந்த நம்ம உருக்கி வச்சுருக்கிற வெண்ணெயை இதில் ஊற்றிடலாம். இப்போ பெருங்காயம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பெருங்காயத்தூள், பெருங்காயத்தை நம்ம தனியாக கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ரொம்ப தேவைப்படாது, ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்து மாவு, ரொம்ப அதிகம் தேவைப்படாது. கடலை மாவு சும்மா ஒரு அரை டீஸ்பூன் இருந்தால் கூட போதும். இது வந்து முறுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக போடுறது தான். ஜீரகம் வந்து ஆப்ஷனல் தான், இதுக்கு தேவையில்லை. ஆனால் போட்டால் நல்லா செரிமானம் நல்லா ஆகும். இதை வந்து நம்ம நார்மலாக முறுக்குக்கு பிசைகிற மாதிரியே பிசைஞ்சிட வேண்டியதுதான். ரொம்ப தண்ணியாக போகக்கூடாது, லேசாக தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும். இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா தான் திட்டம் தெரியும் தண்ணி ஊற்றுறது. நீங்கள் பிசைஞ்சு வச்சுட்டு பொறுமையாக கூட நீங்கள் செய்யலாம். ஒன்றும் இந்த மாவு வந்து ஒன்றும் ஆகாது. இப்போ நார்மலாக முறுக்கு மாவு வந்து செவந்து போயிடும். புளிஞ்ச இது மாதிரி செ பிசைஞ்சு வச்சுட்டு புளிஞ்சா இப்போ இதாகிடும், செவந்துடும். ஆனால் இது வந்து ஒன்றும் ஆகாது. நேரம் ஆக ஆக நல்லா மாவு பதமாயிடும். இது புழியறது எப்படின்னு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு தெரியலை, புழிய தெரியல அப்படின்னா கொஞ்சோண்டு இந்த மாவை வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்பப்போ எப்போல்லாம் உங்களுக்கு ரெஸ்ட் டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இதை புழிஞ்சி கற்றுக்கோங்க. இது அந்த காலத்தில் வயசானவங்க பாட்டிங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். இப்போ உள்ள எங்கள் யங்ஸ்டர்ஸ்க்கு தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் கற்றுக்கணும் இதெல்லாம். தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம், தேவையான அளவு லைட்டாக தெளிச்சிக்கலாம். இப்போ உள்ள பிகினர்ஸ்க்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா ரொம்ப ஈஸி தான் இது. இதோட டேஸ்ட் வந்து இது வந்து ஒரு பாரம்பரியமான முறுக்கு இது. நான் எல்லோரும் சாப்பிடணுன்னு விரும்புவாங்க, அது வந்து செய்ய வராது. கடையில் வாங்கினா அந்தளவு டேஸ்ட்டு வராது, நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி வராது. அவங்க இந்த மாதிரி போ நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸ்லாம் அவங்க போட மாட்டாங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இதுக்குள்ளே நம்ம சுற்றுறதுக்கான அதை ஆரம்பிக்கலாம். இதை நான் ஒரு ஓரமாக எடுத்துடுறேன், வச்சிடுறேன். நல்லா கீழே இருந்து கட்டணும். இப்படி போ இப்படி அழுத்திக்கணும் மாவை. இந்த நடுப்பற ஒரு கேப் மூடி மாதிரி ஏதாவது வச்சுக்கணும். இப்படியே வந்து கை வந்து ரெண்டு விரல் தான் சுற்றணும், விரல் சுற்றணும், அவ்வளோதான்.
எண்ணெய் அப்பப்போ லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கணும். மற்றபடி மாவு டைம் ஆக டைம் ஆக உங்களுக்கு நல்லா இதாகும். இது வெயில் காலங்கிறதுனால உங்களுக்கு மாவு உணர்ந்து சீக்கிரம் காயுது. இது அப்படியே அந்த க விரல் மட்டும் ரெண்டு விரல் மட்டும் அப்படியே தள்ளிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. இப்போ விடுபட்டால் கூட ஒன்றும் இல்லை, மறுபடியும் அதிலேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். இன்னொரு சுற்று வரலாம். இப்படி அமுக்கிக்கணும், அவ்வளோதான். வரும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு, செய்ய செய்ய அது வந்து பழகிடும். அடுத்தது போடலாம். தண்ணியோ எண்ணெயோ அப்படி கையில் தொட்டுக்கிட்டு தொட்டுக்கோங்க. இப்படி இப்படி மூடியில் வச்சு இது பண்ணிடுச்சு. கொஞ்சம் க்ரிப் இருக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நீங்கள் இப்போ ஆரம்பத்தில் புதுசாக செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கற்றுக்கிறப்ப பெருசாக விழும். இப்போ வந்து நீங்கள் நைஸாக வேணும் அப்படின்னா நைஸாக இது பண்ணிக்கலாம். ஆரம்பத்தில் பெருசு பெருசாக தான் வரும். நீங்கள் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அது வந்து நல்லா. கொஞ்ச நேரம் மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த மாவை எப்போல்லாம் உங்களுக்கு ரெஸ்ட் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் உட்காந்துட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த முறுக்கோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம இந்த கேப்பை எடுத்துடணும். எடுத்துட்டு நேரம் ஆக ஆக தான் அந்த மாவு வந்து பதப்படும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் புளியிறப்போ கொஞ்சம் தெரியும், கஷ்டமாக தெரியும். ஆனால் போக போக நல்ல மாவு பதமாயிடும். நீங்கள் வந்து புளியறது ஈஸியாக இருக்கும் செய்யறது. சும்மா வீட்டில் ஒரு அரை டம்ளர் ஒரு டம்ளர் ஊற போட்டு வெய்யிற அரிசியை அரைச்சிட்டு இதை மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாம். பழகிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். சின்ன கேப் எடுத்துருவாங்க. ஆஃப் பண்ணுங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கும். சின்ன கேப்பாக எடுத்துக்கோங்க. இது நடுப்புற சென்டரில் பெருசாக இருந்தால் ரொம்ப கேப் இருக்குது, அதனால் இந்த மாதிரி சின்னதாக எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப ட திக்காக இல்லாமல் சரியான அளவு தண்ணி ஊற்றி லைட்டாக நம்ம கையில் ஒட்டாத அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மாவு டைட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த இது உடஞ்சிரும், உடையும். இதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் ஸ்டார்டிங்கில் சொல்லாமல் விட்டேன். புழுங்கல் அரிசியில் ஒரு மாதிரி பொரி அரிசி வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். இது பச்சை அரிசின்னா நம்ம வெண்ணெயெல்லாம் போட்டு பிசைஞ்சிருக்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இது கடையிலலாம் போயிட்டு வாங்குனீங்க, ஹோட்டல் இதில் ஸ்வீட் ஸ்டாலில் வாங்குனீங்கன்னா ரொம்ப காஸ்ட் அதிகம். வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதோட மாவை வந்து ஒரு ஈர துணி போட்டு மூடிடுங்க. மூடிட்டு எடுங்க, ஏன்னா இந்த ஃபேன் காற்றுல காஞ்சிரும். இது வந்து மாவு வந்து அடியில் ஈரம் இருக்கும் போதே, ஈரம் ரொம்ப காஞ்சிட்டுனா நம்ம எடுக்கிறப்ப உடையும். லைட்டாக ஈரம் இருக்கும் போதே கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு போய் அடுப்பில் எண்ணெய் வாணலை வச்சு நம்ம சுட்டுடணும். கொஞ்சோண்டு எண்ணெயை கையில் தொட்டுக்கணும் விரலில். கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டு மாவை இது பண்ணணும், விடணும். கையை உள்ளங்கைக்குள்ளே வச்சுக்கணும். ரெண்டு விரல் மட்டும்தான் அது வந்து நம்ம மாவை வந்து பிரட்டி விடணும். நம்ம வந்து கொடுக்குற மாவு வந்து மெலிசாக கொடுக்கலாம், இன்னும் கூட மெலிசாக கொடுக்கலாம், நைஸாக.
எந்த இடத்துல விடுபடுதோ அதுலேருந்து நீங்கள் அப்படியே அழுத்தி விட்டுட்டு ஈரமாக ஃபஸ்ட்டு இந்த இடத்த அழுத்திக்கணும். இந்த மூடியில் வச்சு ஒரு ஓரமாக வச்சு ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே உளுந்து மாவு இல்லை அப்படின்னா கூட பொட்டுக்கடலை மாவு கூட போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையை ஒரு கப்பில் எடுத்து நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு அதை கூட நீங்கள் பொட்டுக்கடலை மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். உளுந்து கடலைப்பருப்பு இதெல்லாம் இல்லைன்னா இப்போ பொட்டுக்கடலை மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ அரிசி அப்படின்னா ஒரு நூறு நூற்றம்பது கிராம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். எதுவுமே போட வேண்டியதில்லை. இப்படி எடுக்கணும், ஒன்று ஒன்றா தான் எடுக்கணும், உடஞ்சிரும். இப்படி தோசை திருப்பியால் தான் எடுக்கணும். இது இப்படி தோசை திருப்பியால் எடுத்து இது மேலே வச்சுக்கணும். அங்கே கொண்டு போய் எண்ணெயில் போடணும். இந்த எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஐயோ உடைய மாதிரி கரண்ட்டு சிம்மில் தான் இருக்கு.
பாருங்க, ஒரு ஒரு முறுக்காக தான் எடுக்கணும். கரெக்டாக
ம்.
அவ்வளோதான். இந்த
அந்த க த்ரீ.
நீங்கள் நிற்கிறீங்களே தான் பாதுகாப்பாக போடுறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு சலசலப்பு அடங்கணும். இந்த சிம்லேயே வச்சு வேக வைங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதித்த பிறகு சிம்லேயே வைங்க. இந்த மாதிரி நல்லா சலசலப்புலாம் அடங்கணும். இந்த பபுள்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுக்கணும். அங்கே ஈரமாக இருக்கும்போதே எடுத்துருங்க. முறுக்கு ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா எடுக்கும்போது உடையும். தோசை திருப்பியால் எடுங்க முறுக்கை துணியிலேருந்து. இப்போ நல்லா இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ எடுக்கலாம், அந்த முறுக்கை எடுக்கலாம். ஒன்று ஒன்றா இந்த மாதிரி இந்த மாதிரி கம்பியால் எடுங்க. ஏன்னா உடையும். உடையாது, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். எல்லாமே வெந்துருச்சு, எல்லா முறுக்கும் வெந்துருச்சு. சுவையான பாரம்பரிய சுவை மிக்க கை சுத்து முறுக்கு ரெடி, தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.